தடைகள் பல வந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அனைத்தையும் தகர்த்தெறிந்து விடாமுயற்சியுடன் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் திருப்பூரைச் சேர்ந்த மாணவி சுகாசினி. அவர் செய்தது என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் இப்பொழுது பார்க்கலாம்.
வாழ்க்கையில் வெற்றி பெற ஓட்டம் ஒன்றே வழி என்ற தற்போதைய சூழ்நிலையில் உண்மையிலேயே தன் இலக்கை நோக்கி ஓடி வெற்றி பெற்று அனைவரின் மனதையும் கவர்ந்துள்ளார் மாணவி சுகாஷினி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்து அமைந்துள்ள கொத்தக்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் மாணவி சுகாஷினி. தன்னுடைய 10வது வயதிலேயே தாயை இழந்த அம்மாணவி தனது தந்தை, தாத்தா மற்றும் பாட்டி அரவணைப்பில் வளர்ந்தார். தற்போது தந்தை உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மூத்த சகோதரி வெளியூரில் வேலை பார்த்து வருகிறார். இரு தம்பிகள் உயர்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் நிலையில் தன் குடும்ப சூழ்நிலையை உயர்த்த கல்வி மட்டுமே தன் இலக்காக நம்பியிருந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத பள்ளிக்கு செல்வதற்காக பேருந்தில் பயணம் செய்ய காத்திருந்த போது சற்றும் எதிர்பாராமல் பேருந்து நிற்காமல் சென்றது. கல்வி மட்டுமே தன் இலக்கு என்று கருதிய காரணத்தினால் விடாமுயற்சியுடன் பேருந்தை துரத்தி சென்று பயணம் செய்து தேர்வு எழுதி வெற்றி பெற்றுள்ளார். நிற்காமல் சென்ற பேருந்து குறித்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவியதால் அப்பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகினர். அதன் அடிப்படையில் அவர்கள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னம்பிக்கையுடன் மனம் தளராமல் எதிர்வரும் தடைகளை தகர்த்தெறிந்து விடாமுயற்சியுடன் தேர்வில் வெற்றி கண்ட சுகாஷினி அப்பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டது குறித்து தனக்கு வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார்.
+1 +2 மட்டும் government girls higher secondary school ஆலாங்கயத்தில் படித்தேன். அன்றைக்கி வந்து பப்ளிக் ஃபிசிக்ஸ் எக்ஸாம். பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணிருந்தேன். அப்போ பஸ்ஸு நிற்கல. அதனால வந்து பஸ்ஸு ஓடி போய் ஏறினேன். எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் ஆகிட்டேன். அந்த பஸ் கண்டக்டரும் டிரைவரும் சஸ்பெண்ட் பண்ணதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க, அதனால அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. 12th வந்து 437 மார்க் எடுத்திருக்கேன். எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸு. அடுத்து வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஜாப்க்கு ஏதாச்சும் எக்ஸாம் எழுதி இது பண்ணணும்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்னும் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க நற்பண்புகளுடன் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கும் மாணவி சுகாஷினி தன் இலக்கை வெகு விரைவில் அடைவார் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கொத்தக்கோட்டை கிராமத்திலிருந்து அனுராதா.